இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, MHC பெண்களுக்கு செய்முறை தேர்வில் பூ கட்டுறதோட நுணுக்கங்கள் ப்ளஸ் அது இல்லாமல் உங்ககிட்ட ஊக்கு வைக்கிறது, பட்டன் வைக்கிறது, பட்டன் ப்ளஸ் ஊக்கு எல்லாமே பாய்ஸ்க்கு கேட்கலாம், ஓகேங்களா? இது வந்து கேர்ள்ஸ்க்கு மேக்ஸிமம் போன டைமுக்கு அது முந்தின டைம் கேட்டுருக்குறாங்க. அதை நம்ம பேட்சில் இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் அவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பின்னால் ஆட் பண்ணிக்கிறேன், அந்த வீடியோ பாருங்கள். அதில் அவங்க எப்படி சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, எப்படி நுணுக்கங்களாக ஹேண்டில் பண்ணுறது எல்லாமே இருக்குது, பாருங்கள்.
ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் பூ முடிகிறது, அப்புறம் மாவிலை தோரணம் கட்டுறது, ஊக்கு வைக்கிறது, பட்டன் வைக்கிறதுலாம் வந்து கேட்பாங்க. ஸோ வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஊக்கும் பட்டன் எப்படி வைக்கிறதுங்கிறத மட்டும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டன் தான் வைக்க போகிறோம். நானும் ஒய்ஏ எக்ஸாம் எழுதியிருக்கேன். பட் பட்டன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அசால்ட்டை விட்டேன். என் ஃப்ரெண்டு வந்து சரி ஒரு வீடியோ மேக் பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு காமிக்கும் போதே வந்து எனக்கு அவ்வளோ பதட்டமாக இருக்குது. வீடியோவில் காமிக்கிறக்கே வந்து நம்மளே வந்து நார்மலாக தைக்கும்போது நம்மளே தைச்சிடுறோம். பட் வந்து இப்போ அந்த வீடியோ விஷுவலில் காமிக்கணும், பெஸ்ட்டாக காமிக்கணும் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சில தடுமாற்றம் ஏற்படுது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து அப்போ அங்கே நேரில் எப்படி இருக்கும், நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு 2-3 டைம் ட்ரை பண்ணுறது நல்லது. ஒன்றும் இல்லை, இந்த பட்டனை வச்சு 4 பக்கம் ஹோல்ஸ் இருக்கும், கிராஸ் கிராஸாக வந்து தைக்கிற மாதிரி இருக்கும், ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பட்டன் வந்து ரொம்ப ஈஸி. உங்களுக்கு நான் விஷுவல்லே காமிச்சிருக்கேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? நீங்கள் அப்படியே விஷுவலாக பார்த்துட்டே வாங்க. நான் ஒரு சில டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். பட்டன் தைக்கும்போது ஊக்கு வைக்கும் போதும் நமக்கு லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணுறேன் அந்த முடிச்சு தான் ரொம்ப முக்கியம். அது வந்து ரொம்ப லூஸாகவோ இல்லை வந்து கண்டுக்காமல் வந்து ரொம்ப லென்த்தாகவோ விட்டுட்டோம்னா அது வந்துருச்சுன்னா டோட்டலாகவே போயிடும். ஸோ லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணுறதுல இது வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? நம்ம என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணாவே நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ண முடியும். மெயினாக வந்து நம்ம ஊசிக்கு நூல் கோர்க்கும் போது ஒரு நூலாக கோர்க்காமல் ரெட்டையாக கோர்த்துட்டோம்னா மொத்தம் 4 நூலாக வரும், தனித்தனியாக 4ஆக இருக்கும். அப்போ வந்து நமக்கு இன்னும் வந்து வலுவாக இருக்கும், சரிங்களா? நம்ம கோர்க்கும் போதே வந்து 2 ரெட்டையாக கோர்த்தோம்னா 4 நூல் வந்து கடைசியில் வர மாதிரி இருக்கும். சரி, ஓகே, பட்டன் வச்சுட்டோம். மறுபடியும் இன்னொரு பட்டன் வச்சு காமிக்கிறேன், ஸ்பீடாக கொண்டு போயிடலாம். இது ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊக்கு தான் வைக்க போகிறோம். அதில் தான் நிறைய டிப்ஸ் பார்க்க வேண்டியது இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா பட்டன் ரொம்ப ஈஸி, எல்லா பக்கமே ஒரே மெத்தடில் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் ஊக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மெத்தடில் வந்து வைப்பாங்க, சரிங்களா? பட்டன் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு பின்னால் திருப்பி ஒரு 2-3 நாட் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்காக தான் உங்களுக்கு 2 டைம் போட்டிருக்கேன். என்னென்னா வந்து நம்ம கீழே அடியே இருந்து ஊசி விடும்போது மேலே வராது. அப்போ வந்து பின்னாடி வேணால் நம்ம பார்த்து தைச்சிக்கலாம், எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்து கூட தைச்சிக்கலாம். ஏன்னா அவங்க சொல்கிற டைமுக்குள்ளே தைக்கணும். இதுதான் வந்து பட்டனுக்கு இருக்க டிப்ஸ், சரிங்களா?
இப்போ நான் உங்களுக்கு க்ளோஸில் காமிக்கிறேன். அவங்க எப்படி வேணால் பட்டன் கொடுப்பாங்க, டிசைனாக கொடுப்பாங்க, இந்த மாதிரி நார்மலாக கொடுப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் சேம் மெத்தட் இதுதான். நமக்கு பேசிக் தெரிஞ்சிட்டாவே போதும், அவ்வளோதான். இந்த அளவுக்கு எதுவும் இல்லை. இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணுறப்போ இந்த மாதிரி நாட் போட்டு கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க. சரிங்க, நெக்ஸ்ட்டு ஊக்கு பார்க்குறோம். இந்த ஹூக்கை வந்து எடுத்துட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு விரிச்சு விட்டுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு அது காட்டலன்னு நினைக்கிறேன். லைட்டை கொஞ்சம் விரித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அடி இருந்து மேலே வரேன். அதுக்கப்புறம் சைடில் விட்டு ஒரு நாட் போட்டு கீழ் மூலமாக கீழ் சைடு வந்து இழுக்கிற மாதிரி பாருங்கள். கீழே இருந்து மேலே இழுக்கிறேன், மேலே. அதுக்கப்புறம் ஒரு நாட் வந்து கீழே கீழே வந்து இழுக்கிற மாதிரி அப்படி வந்துச்சுன்னா ஒரு லாஸ்ட்டாக வந்து ஒரு டிசைனாக வரும். உங்களுக்கு வந்து லாஸ்ட் ஃபினிஷிங்கில் வந்து காமிக்கிறேன். இப்போ க்ளோஸில் கொண்டு வர பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக டிசைனாக வந்து தெரியும். இப்படியே வந்து ஸ்டிச் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னா வந்து ஊசியை வந்து நல்லா ஹோல்ஸ் போட்டுட்டு அந்த ஊசிக்குள்ளே வந்து கொக்கி திருப்பிடுவாங்க. வெளியே பார்த்தா அந்த கொக்கி தெரியவே தெரியாது. ஆனால் வந்து நமக்கு அதுக்கு வந்து என்ன தேவைன்னா டெய்லரிங் மிஷினில் நம்ம தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஊசியில் தான் வந்து ஹோல்ஸ் போடுவாங்க. ஆனால் நமக்கு வந்து இன்டர்வியூவில் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வந்து அந்த ஊசியெலாம் கொடுப்பாங்களான்னு தெரியாது. மேக்ஸிமம் நீங்கள் எல்லாமே கூகுளில் வேணால் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா வரும். ஆனால் நீங்கள் இந்த மெத்தடே வந்து ட்ரை பண்ணுங்கள், அதுதான் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து அந்த ஊசியெலாம் கேட்டுட்ருக்கக்கூடாது. எது கொடுக்குறாங்களோ அதை வச்சே நம்ம தைச்சி பழகிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ரெடியாகி போயிருக்கணும். நானே வந்து இந்த மெத்தடை வந்து 2 டேஸ்க்கு முன்னாடி தான் பார்த்தேன். இதுதான் கொஞ்சம் ஈஸியாக ஃபாஸ்ட்டாக அவங்க சொல்கிற டைமுக்குள்ளே வந்து தைக்க முடியும். ஸோ நீங்களும் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது வீடியோ புரியல. மறுபடியும் வந்து ஒரு டெய்லர் அங்கிள் வந்து சொல்லி கொடுத்தாரு. அதை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு தைச்சி காமிச்சிட்ருக்கிறேன். நீங்களும் வந்து மெதுவாக உங்களுக்கு புரியலனாலும் இன்னொரு டைம் பாருங்கள். இன்னொன்று கையில் வச்சுட்டே வந்து தைச்சி பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களால் முடியும். இது நார்மலாக தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஃபஸ்ட் டைம் பழகும்போது கஷ்டமாக தான் இருக்கும். இதை பழகுனதுக்கப்புறம் நிறைய பேர் பூ முடியே தெரியல அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இதுக்காக தான் பழகணுன்ட்டு இல்லை. நம்ம ஒரு காமன் நார்மல் லைஃப்பில் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். நம்ம தலைக்கையும் தலைக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாமி படத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, ஊக்கில் வந்து நீங்கள் விஷுவலாக பார்த்துட்டே இருங்க. நான் வந்து உங்களுக்கு இடையில இடையில அப்பப்போ சொல்லிகிட்ருக்கேன். பார்த்துட்டிங்களா? இதுக்கப்புறம் இந்த டிசைன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஊசி உள்ளே விட்டு அந்த மேலெல்லாம் வந்து நாட் போட்டிருப்பேன். சரிங்களா? அந்த நாட் போட்டிருப்பேன். இது வந்து நான் ஒரே ஒரு டைம் தைச்சிருக்கேன். நீங்கள் வேணால் மறுபடியும் வீடியோ வந்து பாஸ் பண்ணி மெதுவாக பார்த்துக்கோங்க. இது எதுக்குன்னா வந்து இது எக்ஸ்ட்ரா தைச்சிட்ருக்கேன். இது வந்து கேட்பாங்கன்னு தெரியல. இது வந்து ஊக்குக்கு மாட்டும் பார்த்தீங்களா ஆப்போசிட்டில், அதுக்காக வந்து இது ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இதுவும் நார்மலாக ஒரு மேலே வெளியே வந்து உள்ள விட்டு ஒரு நாட் மாதிரி போட்டுருக்குற பெருசாக. அதுக்கப்புறம் மறுபடியும் இதே டைம் 2 டைம் ரொட்டேட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு அதை சுற்றி வர நாட் போட்டுகிட்டே வந்துட்டுருக்கேன். ஸ்ட்ரைட்டாக வந்து நாட் போட்டுகிட்டே வந்துட்டுருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் பாருங்கள், ஃபுல்லாக நிறுத்தி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக புரியும். நான் மெதுவாக நிறுத்தி தான் போட்டிருக்கேன் பாருங்கள், க்ளோஸில் வச்சு போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் அவசியம் இல்லை கற்றுக்கணுன்னு, ஆனால் திடீர்னு இப்படி சொன்னால் கூட பண்ணுற மாதிரி ரெடியாக போயிருங்க. தொடர்ந்து நாட் வச்சுட்டே வர்றது தான் இது வந்து ஒர்க்கே மொத்தமாகவே. லாஸ்ட்டில் வந்து நாட் வச்சுட்டே போய் எண்டிங்கில் வந்து ஒரு ஃபினிஷிங்கில் நான் சொன்ன மாதிரி எண்டு, அதுக்கு பேர் என்னது, நாட் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இது வந்து பூ கட்டுற வீடியோ பார்க்கலாம். இது வந்து பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிற வீடியோ இல்லை, எப்படிலாம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ நான் கையில் வச்சுக்கிறது உள்ள நூலும் அரளிப்பூ தான். அங்கே என்ன பூ கொடுப்பான்னு தெரியல, மோஸ்ட்லி மல்லிகைப்பூ தான் கொடுப்பாங்க. இப்போ விலை அதிகங்கிறனால என்கிட்ட இப்போதைக்கு செஞ்சு காமிக்கிறதுக்கு இல்லை, அதனால நான் வந்து இதை எடுத்துக்கிட்டேன். இந்த நூலும் வந்து உள்ளான் நூல் தான், நார்மல் நூல் தான் கொடுப்பாங்க அங்கே. கண்டிப்பாக தண்ணியில் நனைக்கணும். ஒரு கிளாத்து கொடுத்தாங்கன்னா அதையும் தண்ணியில் நனைச்சி பிழிஞ்சிட்டு அப்புறம் அந்த பூவை வந்து அந்த கிளாத்து மேலே போட்டுட்டு அந்த நம்ம ஈரம் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த நூல் சென்டில் தான் முடியணும். அதை கண்டிப்பாக பார்ப்பாங்க. அரளிப்பூ இல்லைன்னா கனகாம்பரம் கூட கொடுப்பாங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து மெல்லிசான பூ. நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது முடிய தெரியுங்கனால மட்டும்தான் வந்து இதை நல்லா முடிச்சு போட முடியும். அப்படி இல்லைன்னா புதுசாக பழக்கிறீங்க கண்டிப்பாக கட் ஆயிரும். நான் ஓஏ எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவேன், ஆனால் எனக்கு பூ கட்ட தெரியாது அப்படின்னு தயவு செஞ்சு இந்த ஈக்குமார்னு சொல்லுவாங்க, சீமார் வெளியே கூட்டுவாங்கள்ல, தென்னை ஓலையில் செய்வாங்களா, அந்த சீமார்லாம் அந்த குச்சியெலாம் எடுத்து கலெக்ட் பண்ணி, ஏன்னா பூ வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, அதுவும் இல்லாமல் மெல்லிசாக இருக்கும், அது வந்து நல்லா ஹார்டாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் முடிஞ்சு பழகிட்டு ஒரு தொடர்ந்து ஒரு 1 வீக்காவது பழகணும் கண்டிப்பாக. ஏன்னா இதெல்லாம் வந்து பேசிக்கான விஷயந்தான். ஆனால் ஒரு சிலர் ஏதாவது ஒரு சின்ன வயசுலேருந்தே வந்து பழகிருக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால நான் சின்ன வயசுலேயே பழகிட்டேன். இதுதாங்க மேட்ரு. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பழகிக்குங்க. இன்னொன்று மெயினான விஷயம் என்னென்னா, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பழகணும். அவங்க கொடுக்குற டைமுக்குள்ளே நம்ம எவ்வளோ லென்த் முடிஞ்சுக்கிறோம் அதையும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு முடிஞ்சுக்கிறோம், நெருக்கமாக முடிஞ்சிருக்குமா, இல்லை எப்படி ஒரே நீட்டாக க்ளீனாக முடிஞ்சிருக்குமா, இல்லை கோண கோணையாக, அதாவது மேலே கீழே போயிருக்கும், ஒரே சரிசமமாக முடிஞ்சிருக்குமா, எல்லாமே பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கோலம் போடுறதும் கற்றுக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு வந்து கோலம் போடுற வீடியோ வந்து அனுப்புகிறேன். இதில் என்ன மெயின் மேட்டர் அப்படின்னா வந்து டைம் மேனேஜ்மெண்ட். இந்த டைம்குள்ளே நம்ம எவ்வளோ ஒரு எந்த செயலாகட்டும், பூ முடிகிறதாகட்டும், கோலம் போடுறதாகட்டும், எப்படி பெஸ்ட்டாக பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்பாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து பெஸ்ட்டாக நம்மளது வந்து கொடுக்கலாம். எல்லாமே சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நியூஸ் பேப்பர் வந்து நான் அவ்வளோ நல்லா படிப்பேன். ஆனால் இப்போ வந்து மொபைல் யூஸ் பண்ணதுக்கப்புறம், மொபைல் வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு 4 வருஷத்தில் வந்து நியூஸ் பேப்பரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ எடுத்து படிக்கிறேன், வாசிக்க வரல. ஸோ எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் வாசிக்க சொல்லுவாங்க.
வீடியோவில் ஓடிட்டுருக்க மாதிரி பூ முடியறது வந்து பாருங்கள். ஏன்னா நான் வந்து இப்படி தான் முடியணும்னு சொல்ல முடியுது இல்லைங்களா, நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். விஷுவலாக ஓடிட்டுருக்கு. அதனால நான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தகவலை வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த பூ வந்து ஒரு நாட் நம்ம ஃபஸ்ட்டு முடிகிறது மட்டும் கொஞ்சம் நல்லா டைட்டாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கரெக்டாக எல்லாமே போக போக சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாமே வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். Thank you friends.